Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review வேணும்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கங்காவை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துக்கிறாங்க. கங்கா கிட்ட சொல்லிடுறாங்க டாக்டரு, இது கன்ஃபார்ம் தான், நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சாரதாவுக்கும் கங்கா குமரன் ரெண்டு பேர் மூணு பேருக்குமே அவ்வளோ ஒரு சந்தோஷம். நம்ம குமரன் வந்து உடனே கங்கா கையை பிடிச்சிக்கிறாங்க. ஒரு மாதிரி அவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக ஒரு மாதிரி ஃபீல் வருது. கங்கா, நான் அப்பாவாக போகிறேன், இதை என்னால் நம்பவே முடியல கங்கா, ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கங்காவுமே ஆமாங்க எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு சரி கங்காவா நம்ம வீட்டுக்கு போவோம், இந்த விஷயத்த நம்ம பாட்டிக்கிட்ட காவேரி கிட்டலாம் சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நம்ம போவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியிலே ஸ்வீட்டுமே வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம குமரன் வீட்டுக்கு போனதுமே இங்கே பாட்டியை தூக்கிக்கிட்டு சுற்றுறாங்க. டே பையா விடுடா, என்ன எதுக்குடா இப்படி தூக்கிட்டு சுற்றுற, நான்னா சின்ன குழந்தையாடா, வயசான காலத்தில் ஒன்று கடங்கு ஒன்று ஆகிட போகுது, கீழே விடுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி கத்துறாங்க. இல்லை பாட்டி, நான் உங்களை கீழே இறக்கே விட மாட்டேன், நான் அப்பாவாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை தூக்கிக்கிட்டு சுற்றுறாங்க. அதுக்கு நம்ம பா பாட்டிமா இருந்துட்டு, டே அறிவு கெட்டவனே, உனக்கு இவ்வளோ வளர்ந்துருக்க, உனக்கு கொஞ்சம் கூட புத்தி அறிவே இல்லை, என்னை எதுக்குடா தூக்கின்னு சுற்றிக்கிட்டு இருக்க, உன் பொண்டாட்டி கங்காவை தூக்கிக்கிட்டு சுற்றுடா, அதில் ஒரு நியாயம் இருக்குது, வயசானவளை போட்டு இப்படி தூக்கிக்கிட்டு சுற்றுறியடா, கிர்ரு கிர்ருன்னு வர மாதிரி இருக்குது, இறக்கி விடுடா குமாரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம பாட்டியை இறக்கி விடுறாங்க. நம்ம காவேரிக்குமே அவ்வளோ ஒரு சந்தோஷம். உடனே குமரன்கிட்ட, மாமா கங்க்ராஸ் மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்ம வீட்டுக்கு குட்டி பாப்பா வரப்போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அதே சமயம் நம்ம குமரன் வந்து எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுக்குறாங்க. நம்ம நர்மதாவுமே மாமா சீக்கிரமாகவே குட்டி பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துடுங்க, நான் அவ கூட ஜாலியாக விளையாடுறேன், எனக்குமே விளையாடுறதுக்கே ஆளே இல்லை, இந்த கங்கா அக்காவுமே விளையாடுறதுக்கு கூப்பிட்டா வரவே வரதில்லை, அப்படியே வந்தாலும் என்கிட்ட போங்கு பண்ணுறது, என்னை ஏமாற்றி ஏமாற்றி விளையாடுறது, குட்டி பாப்பா வந்தால் கண்டிப்பாக என்னை ஏமாற்றாது, நானும் குட்டி பாப்பாவும் சும்மா ஜாலியாக சந்தோஷமாக விளையாடுவோங்க நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதாவுமே சொல்கிறாங்க. எங்கள் குமரனுமே சரி நர்மதா, நீ சொல்கிற மாதிரியே சீக்கிரமே குட்டி பாப்பா வந்துடும், அதுக்கப்புறம் நீயும் குட்டி பாப்பாவும் விளையாடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம விஜய் வந்து ஒரு அதாவது ஆஃபீஸ் வேலையாக எங்கேயோ வெளியூர் போயிருக்காங்கன்னே சொல்லலாம், மீட்டிங் அட்டன் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ரொம்ப நாளாகவே நம்ம விஜய் வந்து ஆஃபீஸ்க்கு போகாமவே தான் இருந்தாங்க. நம்ம காவேரி கூடவே இருக்கணும் அந்த பிரச்சனையை பார்த்துக்கிட்டு ஆஃபீஸ் அவ்வளோவா கவனிக்கலை, அதனால் நிறைய இஷ்யூஸ் வந்துருச்சு. அதனால் நம்ம கம்பெனி, அதாவது நம்ம விஜயோட கம்பெனியில் பெரிய இஷ்யூஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு, அதை சால்வ் பண்ணணும், அதே சமயம் மீட்டிங்கும் அட்டன் பண்ணணும் அப்படின்றதுக்காக வெளியூர் போயிருக்காங்க. போ ஒரு வாரம் ஆகும் அப்படின்ற மாதிரி மாமிக்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. இங்கே நம்ம காவேரி வந்து எங்கே இவர் ஆளவே காணுமே அப்படின்னு சொல்லி வீட்டவே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மாமி வர வராங்க. மாமி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும், விஜய் எங்கே போனாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாடி, அவ அவா ஏதோ வேலை விஷயமா வெளியூர் போயிருக்கானா, ஒரு வாரம் ஆகுமா வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு வாரம் வரைக்கும் நம்ம எப்படி பிரிஞ்சு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதே சமயம் கங்கா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க இல்லையா, அதுவுமே அவங்களுக்கு சந்தோஷமான விஷயந்தான். அந்த விஷயத்தையும் சொல்லணும், அதே சமயம் தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையும் சொல்லணுன்ட்டு அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆசை. ஆனால் வெண்ணிலா வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லிட்டு வெண்ணிலாவால் நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த வந்து விஜய்கிட்ட சொல்ல முடியாமவே போயிடுது. இங்கே நம்ம கங்காலாம் கங்கா ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க இல்லையா, அது வீட்டில் தெரிஞ்சு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதே மாதிரி நம்ம காவேரியுமே விஜய்கிட்ட சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து தான் அவங்க வீட்டில் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டாங்க. ஆனால் வீடு லாக் பண்ணியிருக்கு, வெளியவும் ஒரு அதாவது போயிருக்காங்க, ஒரு வாரம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜயும் கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம காவேரி ரொம்பவே ப்ரெஷரில் இருக்காங்க. நம்ம விஜய்கிட்ட உன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லலாம்னா இவர் எங்கேயோ வெளியே போயிட்டுருக்காரு, சரி கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது, சார்ஜ் இல்லாமல் கட் ஆகிருக்கும் போல். அதுக்கப்புறம் ரொம்பவே அப்செட்டாக வந்து உட்காந்துடுறாங்க. இங்கே உடனே சார் தான், என்னடி உட்காண்ட்ருக்க, இனிமே கங்காலாம் எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது, அவள் தான் மாசமாக இருக்கால்ல, அவெல்லாம் இனிமேல் எந்த வேலையும் செய்யவும் கூடாது, கடைக்கும் போகக்கூடாது, வீட்லேயே நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி இங்கே சாரதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி கூப்பிட்றாங்க. இங்கே பாரு, இனிமேல் கங்கா சமையக்கட்டுக்கெல்லாம் வரமாட்டா, நீ தான் என் கூட மாட ஹெல்ப் பண்ணணும், நீ தான் வீட்டில் உள்ள மொத்த வேலையும் கவனிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. தன்னோட வயிற்றுலும் பாப்பா இருக்குது, இந்த விஷயத்த நான் யாருக்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த விஷயம் தெரிஞ்சால் எல்லாரும் சந்தோஷப்படுவாங்களா இல்லை என்னை எல்லாரும் திட்டுவாங்களான்னே தெரியல, இப்போதைக்கு யாருக்கும் தெரியாது, ஆனால் தெரிஞ்சால் என்னையும் யாரும் வேலை செய்ய விட மாட்டாங்கள்ல, என் வயிற்றுலையும் பாப்பா இருக்குது, அப்போது நானும் எந்த வேலையும் செய்யக்கூடாதுல்ல, என் பாப்பா நல்லா ஆரோக்கியமாக வளரணும்ல அப்படின்னெல்லாம் காவேரிக்கு பல யோசனை. இங்கே சாரதா இருந்துட்டு, என்ன காவேரி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னமோ ஒரு நினப்பில் இருக்க, சரி சரி வா, அங்கே நிறைய பாத்திரம் விழுந்து கிடக்கு, அதெல்லாம் எடுத்து தேய்ச்சி போட்டுரு, சமைக்கணும் வேற, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரிக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சரி இதை நான் வேலை செய்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லா பாத்திரத்தையும் தேய்ச்சி போடுறாங்க. நம்ம சாரதா வந்து சமைச்சு முடிச்சிடுறாங்க. சமைச்சு முடிச்சுட்டு காவேரி கிட்ட சொல்கிறாங்க, காவேரி அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வை, எல்லோரும் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி சொல்ல கா நம்ம காவேரி குமிஞ்சு நிமிர்ந்து நிறையவே வேலை செஞ்சிடுறாங்க. ரொம்பவே டயர்டாயிடுது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கங்கா வந்து காவேரி உன்னால் முடியல போல், நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லை வேண்டாக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே உடனே சாரதா இருந்துட்டு, இங்கே பாரு கங்கா, நீ எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, உன்னை நாங்கள் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ போய் உட்காந்து சாப்பிடு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி சாப்பிடாம கூட போயிட்டு படுத்துடுறாங்க டயர்டில். கங்கா இருந்தால் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேலையாக பிரித்து செஞ்சுப்பாங்க, கஷ்டம் தெரியாது. நம்ம காவேரி மட்டுமே நிறைய வேலை செஞ்சதுனால ரொம்பவே டயர்டாயிடுது. அதனால் அவங்க படுக்க போயிடுறாங்க. உடனே நம்ம கங்கா இருந்துட்டு, என்ன காவேரி போயிட்டு படுக்கிற, தூக்கம் வந்துடும் அப்படியே, நீ ஃபஸ்ட்டு வந்து சாப்பிடுவா, சாப்பிட்டு தூங்கு, அப்போ தான் காலையில் வரைக்கும் நல்லா தூங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு, இல்லைக்கா எனக்கு பசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சைலண்ட்டாக படுத்து தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, இங்கே பாரு கங்கா, நல்லா பழம் வகையாக சாப்பிட்ணும், நல்லா சத்தான பொருளெல்லாம் சாப்பிட்ணும், அப்போ தான் குழந்த ஆரோக்கியமாக வளரும், சரியா? நீ பாட்டுக்கு கட்டிலில் அங்கே இங்கேன்னு உருண்டு போட படுக்கிறது, மேலே உட்கார்றது அப்படியெல்லாம் கூடாது. நல்லா பதுமையாக கீழே தரையில் சப்பாங்கால் போட்டு அழகாக உட்காரணும், மெதுவாக எந்திரிக்கணும், குடுகுடுன்னு ஓடக்கூடாது, ஆட்டோலலாம் போகக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குதுடி, ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும், அப்போ தான் குழந்த வயிற்றுக்குள்ளே ரொம்ப ஆரோக்கியமாகவும் நல்லபடியாகவும் வளரும், சொன்னதெல்லாம் புரிஞ்சிச்சில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் நம்ம விஜய் வந்து ஆஃபீஸ் விஷயமா அங்கே ரொம்பவே பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அதை எப்படியாச்சும் சால்வ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடுறாங்க. காவேரி கூட அவங்க நினப்புக்கே வர்றதில்ல. அதுக்கப்புறம் இங்கே வந்து வெண்ணிலா வந்து விஜய் நினப்பாவே இருக்காங்க. என்ன பண்ணுறது, விஜய் நம்மளை விட்டுட்டு வேற ஒருத்தி கழுத்தில் தாலி கட்டியிருக்காரு, நானும் அவரும் எவ்வளோ டீப்பாக லவ் பண்ணோம், ஆனால் அது எல்லாத்தையுமே மறந்துட்டு இப்படி எனக்கு ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டாரே, அவருக்காக நான் என் அப்பா அம்மாவையே இழந்திருக்கேன், அதை கூட நினச்சி பார்க்கல அவர், அவர் இல்லாத ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாதே, அவரை விட்டுட்டு நம்ம எங்கே போகிறது, யார்கிட்ட போகிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலாவுக்கு பல யோசனை ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கள் தாத்தாவும் பாட்டியும் விஜயோட வாழ்க்கை எப்படி போகுமோ, காவேரியும் விஜயும் ஒன்று சேருவாங்களா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பக்கம் டென்ஷனு, இன்னொரு சைடு இது எல்லாத்துலேயுமே நெருப்பில், அதாவது நெருப்பில் எண்ணெய் ஊற்றி குளிர் காய்வாங்கன்னு சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி இங்கே ராகினி இங்கே கொழுந்து விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற வெண்ணிலா கிட்ட வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு வெண்ணிலா, விஜயை வந்து நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது, விஜய் என்னமோ ஊன் நினப்பாக தான் இருந்தார், இந்த காவேரி தான் அவரை மாற்றிட்டா, எப்பவும் வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லி ஊன் நினப்பாவே இருந்தார், உன்னனா அவருக்கு அம்புட்டு பிடிக்கும், எனக்குமே நல்லா தெரியும், அப்படி இருக்கிறப்ப இந்த காவேரி என்னத்தை தான் மைய போட்டாலும் தெரில, காவேரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்காரு விஜய். அது மட்டும் இல்லாமல் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், காவேரிக்கும் விஜய்க்கும் நடந்தது உண்மையான கல்யாணம் இல்லை, சும்மா கல்யாணம் தான். அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஒன் இயர் மட்டும்தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணுன்ற மாதிரி அவங்க பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த காவேரி என்ன சொல்லி ஏமாத்தினான்னு தெரியல. விஜய் காவேரி காவேரின்னு சொல்லிட்டு மந்திரிச்சு விட்ட இது மாதிரி அவள் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்காரு. இங்கே பாரு வெண்ணிலா, நீ மட்டும் விஜயை நீ யாருக்காகவும் விட்டு கொடுத்துற போகிற. விஜய் வந்து ரொம்ப நல்லவர், அவரை போல் மாப்பிள்ளை யாருக்குமே கிடைக்காது. உன்னுடைய லவ்வர் விஜய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்கிறாங்க. அதே சமயம் ஒரு பாயிண்ட்டை வந்து நோட் பண்ணுறாங்க வெண்ணிலா. என்ன சொன்னீங்க, விஜய்க்கும் காவேரிக்கும் நடந்தது அக்ரிமெண்ட் கல்யாணமா? அக்ரிமெண்ட் முடிஞ்சு தான் அவங்க அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் வெண்ணிலா, அக்ரிமெண்ட்டு முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் அவங்க ஒரு டிவோர்ஸ் மட்டும் வாங்கிட்டாங்கன்னா அவங்க அவங்களுக்குள்ள எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லைன்ற மாதிரி தான். ஆனால் விஜய் வந்து காவேரி தான் வேணும் அப்படின்றதுக்காக இன்னும் எதுவுமே டிவோர்ஸ் எதுவும் பண்ணலை. ஆனால் அவங்க வீட்டாளுங்களுக்கு தெரிஞ்சு அவங்க வீட்டாளுங்க வந்து காவேரியை விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருக்காங்க. ஒரு பிரச்சனையில் தான் போய்கிட்டு இருக்கு, இன்னும் பிரச்சனை எதுவும் சால்வ் ஆகலை. அந்த காவேரி அவங்க அம்மா வீட்லேயே இருக்கட்டும். நீங்கள் எப்படியாவது விஜய் மனசை மாற்றி விஜய் கூட நீங்கள் தான் ஒன்று சேர்ந்து வாழணும். நீங்களும் விஜயும் ஒன்றா இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கரெக்டு. விஜய்க்காக நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவையெல்லாம் இழந்திருக்கீங்க. அப்போது விஜய் உங்களுக்கு தானே. இந்த காவேரி வந்து பறிச்சுட்டு போகிற பார்க்குறாங்க. அது மட்டும் நடக்கவே நடக்கக்கூடாது வெண்ணிலா. நீ என் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ, ஆனால் விஜய் உங்கள் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட்டுடுறாங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு ஒரு யோசனை வருது. இங்கே பாருங்கள், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கே கேட்க, அந்த காவேரி அதான் விஜய் தாலி கட்டினார்ல அவர், அவங்க நம்பர் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. தரேன், என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வெண்ணிலாவுக்கு நம்பர் தராங்க. அதே சமயம் வெண்ணிலா கிட்ட ஃபோன் இல்லை, அதனால் உங்கள் ஃபோன்லேயே கால் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ராகினி வந்து காவேரிக்கு கால் பண்ணி கொடுக்குறாங்க. காவேரி வந்து கால் அட்டன் பண்ணுறாங்க. உடனே வெண்ணிலா பேசுகிறாங்க. ஹலோ, நீங்கள் காவேரியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் நான் காவேரி தான், நீ ராகினியா இல்லை வேறு யார் பேசுகிறது அப்படின்னு சொல்லி கேட்க, நான் தான் வெண்ணிலா பேசுகிறேன், விஜயோட லவ்வர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படின்னு சொன்னதுமே எங்கள் காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. சொல்லு வெண்ணிலா, இப்போ உங்கள் உடம்பு சரியாயிடுச்சுல, ஓகேவா தானே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம காவேரி கேட்க, வெண்ணிலாவும் என் உடம்பு சரியாகாமல் இருந்திருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் பழசு எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்தி எல்லாமே திரும்ப வந்தது எனக்கு பிடிக்கலை. அப்படியே இருந்திருந்தா கூட நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பேன். இப்போ நான் பழைய ஞாபகமெல்லாம் வந்ததுக்கப்புறம் விஜய் எனக்கு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என் மனசு தாங்கலை, நான் செத்துடலாம் போல் இருந்தது. எல்லாமே உங்களால் தான். நீங்கள் எதுக்காக விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? விஜய் எப்போவும் ஏன் நினப்பாக தான் இருந்திருப்பார். என்னென்னமோ சொல்லி தான் நீங்கள் விஜய் மனசை மாற்றிருக்கணும். இங்கே பாருங்கள் காவேரி, விஜய் எனக்கு மட்டும்தான். நீங்கள் அவர் வாழ்க்கையை விட்டு போயிடுங்க. விஜயும் நானும் ஒன்று சேர்ந்து ரொம்ப நாளைக்கு வாழணும்னு எனக்கு ஆசை. என்னமோ என்னுடைய தலசனியமோ என்னவோ எனக்கு பழைய ஞாபகமெல்லாம் மறந்து நான் சுயநினைவு இழந்துட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் நீங்கள் விஜயை கல்யாணம் பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு வெண்ணிலா கிட்டே, இங்கே பாருங்கள் வெண்ணிலா, நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நானும் விஜயும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் லவ்வர் தான், எக்ஸ் லவ்வர் தான். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் விஜயை விட்டு என்னாலுமே இருக்க முடியாது. விஜய் என்ன தான் விரும்பிக்கிட்டு இருக்காரு. விஜயும் நானும் ஒன்றா இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சரி. ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் வெண்ணிலா இருந்துட்டு, ஓ விஜய் உன் கழுத்தில் தாலி கட்டிட்டா அப்போது நீயும் விஜயும் தான் ஒன்று சேர்ந்து வாழணுமா என்ன? விஜயை உயிருக்கு உயிராக லவ் பண்ணியிருக்கேன் நான். விஜயை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா சொல்கிறாங்க. காவேரிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரிங்க, இப்போ நீங்கள் எதுக்காக என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, வெண்ணிலாவோ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? விஜய் வாழ்க்கையில் நீங்கள் வரக்கூடாது, நானும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழணும், அதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், என்னால் எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது, நானாக வரமாட்டேன் நீங்கள் இருக்கிற வரைக்கும். அந்த வீட்டில் நீங்கள் என் என்னைக்கு எங்கள் ரெண்டு பேரையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்டை விட்டு போகிறீங்களோ அப்போ தான் நான் அந்த வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் விஜயை வந்து நானும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. அதே சமயம் நான் விஜயை வற்புறுத்தவும் மாட்டேன். விஜய் மனசில் யார் இருக்காங்களோ, அதாவது விஜய்க்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க கூடவே இருக்கட்டும். என் கூட இருங்க, நீங்கள் என் என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். நான் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்தார்னா கண்டிப்பாக நான் அவரை ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவோ, இங்கே பாருடி, நீ அவராக வந்தால் கூட அவரை நீ ஏற்றுக்க கூடாது, விஜய் என் கூட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரூடாக பேசுகிறாங்க. காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு வெண்ணிலா, நீ மிரட்டுற மிரட்டுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். உனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுக்காக தான் நான் சைலண்ட்டாக இருந்தேன். விஜயெல்லாம் யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. அதே சமயம் நான் நினச்சினாலுமே அந்த வீட்டில் இப்போ கூட வந்து என்னால் இருக்க முடியும். ஆனால் ஏன் நான் அங்கே வந்து இல்லைன்னா உன்னை விட நான் தான் அவருக்கு அதாவது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கணும். அப்படி நான் முக்கியம் இல்லை நீ தான் வேணும் அப்படின்னாலும் உங்கள் வாழ்க்கையில் நான் கண்டிப்பாக தலையிட மாட்டேன். ஆனால் அவர் என்ன தான் விரும்பிக்கிட்டு இருக்காரு.
அப்படி இருக்கிறப்ப நீ அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் வரமாட்டேன், நான் இல்லைனாலும் அவர் அங்கே வரமாட்டார், புரியுதா வெண்ணிலா? நீ என்ன தான் பண்ணாலும் கண்டிப்பாக விஜய் வந்து என்ன தான் லவ் பண்ணுவார். இங்கே பாரு வெண்ணிலா, உன்னால் என்ன முடியுமோ அதை பார்த்துக்கோ. நான் வந்து உன்னை கஷ்டப்படுத்தி தான் விஜய் கூட வாழணும் அப்படின்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. விஜய்க்கு எது பிடிச்சிருக்கோ அதை அவர் செய்யட்டும். ஆனால் இதை செய் அதை செய்யினாலாம் அவரை நான் கட்டாயப்படுத்த போகிறதில்ல. அதே சமயம் நீயும் அப்படி வற்புறுத்தாத. வற்புறுத்தி ஒருத்தரை வந்து நம்ம கூட வாழ வைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக அந்த வாழ்க்கை நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. உடனே ராகினி இருந்துட்டு வெண்ணிலா காதுக்குள்ளே சொல்கிறாங்க, அவள் பணத்துக்காக தான் விஜயவே கல்யாணம் பண்ணிக்கிட்டது. அந்த அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணாங்க இல்லையா, அப்போ விஜய் வந்து நிறையவே பணம் லட்ச லட்சமாக அந்த காவேரிக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் அவள் கல்யாணம் பண்ணா. பணத்துக்காக கல்யாணம் பண்ணிவிட்டு இப்போ விஜய்க்கு நிறைய சொத்து இருக்குன்னு தெரிஞ்சதும் விஜய் கூடவே வாழணும்னு ஆசைப்படுறா வெண்ணிலா, அவளை சும்மா விடாத, நல்லா கேளு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி வெண்ணிலா காதில் சொன்னதுமே வெண்ணிலாவுக்கு பயங்கர கோவம் வருது. ஏ காவேரி, நீ எதுக்காக விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு எனக்கு நல்லாவே தெரியுது. உங்கள் குடும்பம் ஏழை குடும்பம், நானும் ஏழை தான், அதுக்காக நான் ரிச்சுனெல்லாம் ஒன்றும் சொல்ல கிடையாது. ஏதோ நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ணீங்க, அந்த அக்ரிமெண்ட் போட்டதே நீ பணத்துக்காக தானே கல்யாணம் பண்ண, பணம் தான் கொடுத்துட்டாருல, அதுக்கப்புறம் எதுக்காக விஜய் தான் வேணும்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருக்க நீ? இங்கே பார், அதான் பணம் தான் வந்துடுச்சுல்ல, இதுக்கப்புறம் விஜய் பக்கம் திரும்பி பார்க்காத. என்ன விஜய் பணக்காரனாக இருக்கான், அவன் அவங்க அவர்கிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் நீயே வாங்கிக்கலான்னு தான் நினைக்கிற, அதுக்கப்புறம் விஜயை நடுத்தெருவில் தானே விடலான்னு பார்க்குற, அதுக்காக தான் நான் பிளான் பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்ல காவேரியும் இங்கே பார் வெண்ணிலா, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் நான் கேவலமானவன் இல்லை, நீ அந்த ராகினி மாதிரியே பேசுகிற, நான் பணக்க பணத்துக்காகலாம் நான் விஜயை லவ் பண்ண கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துட்டு இங்கே பார் காவேரி, வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காத, விஜய் எனக்கு மட்டும்தான், திரும்பவும் நீ இந்த பக்கம் திரும்பி பார்க்காத, அப்படி திரும்பி பார்த்த உன்னை நான் உண்டுலன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. எங்கள் காவேரிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன தான் எங்கள் வெண்ணிலா வந்து விஜய் தான் எனக்கு வேணும், விஜய் கூட தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கூப்பாடு போட்டாலுமே விஜய் வந்து காவேரியை மட்டும்தான் மனசில் வச்சுக்கிட்டு இருப்பார். காவேரி கூட தான் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதே மாதிரி காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழணும், வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இங்கே அந்த ராகினி இருந்துட்டு வெண்ணிலா கிட்ட, வெண்ணிலா சூப்பராக பேசின, நீ பேசின பேச்சுக்கு கண்டிப்பாக அந்த காவேரி இந்த வீட்டு பக்கமே திரும்பி கூட பார்க்க மாட்டான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கங்கா இருந்துட்டு, காவேரி உன் முகமே சரியில்லை, எப்போவும் ஒரு மாதிரியாகவே இருக்க, என்னமோ உனக்குள்ள கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியுதுடி, அது என்னன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னால் உனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே யமுனா வந்து பயங்கர வயித்தெரிச்சலில் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. ஏன்னா நம்ம நிவினும் காவேரியும் ஒன்றா காரில் போகிறத பார்த்துட்டாங்க. அதனால அவங்க ரெண்டு பேர் மேலேயும் சந்தேகப்படுறாங்க. இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து யோசிக்க, அதுக்கப்புறம் காவேரி அக்கா கிட்டே நேரில் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி காவேரி கிட்ட, அக்கா உன்கிட்ட நான் ஒரு விஷயம் டைரெக்டாகவே கேட்குறேன், நீ தப்பாக நினச்சிக்கினாலும் சரி தப்பாக நினைக்கலனாலும் சரி, ஏன்னா எனக்கு டவுட் கிளியர் ஆகணும். விஜய் மாமா உன் கூட இல்லை தான், அதுக்காக விஜய் மாமாவுக்கு நீ துரோகம் பண்ணணுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன யமுனா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் கரெக்டாக தான் அக்கா பேசிக்கிட்டு இருக்கேன். நேற்று நிவின் கூட நீ எதுக்காக காரில் ஒன்றா போன, யாருக்கும் தெரியாமல் எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் யாருக்கும் தெரியாமல் போகலை யமுனா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போகணும் தான், ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் தப்பான எண்ணத்தில் போகல, எப்படி எல்லாம் பேசுகிற பாரு யமுனா நீ அப்படின்னு சொல்லி கேட்க, வேறு எப்படிக்கா பேச சொல்கிற, விஜய் மாமாவும் கூட இல்லைன்னா நீ நிவின் கூட ஊத ஊரை சுற்றணுமா, தங்கச்சியோட வாழ்க்கை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைக்கவே மாட்டியா? தெரியும் எனக்கு அப்போவே நீ விஜய் மாமாவை விட்டு பிரிஞ்சு வந்ததுமே நிவின் பக்கம்தான் உன்னுடைய மைண்டெல்லாம் திரும்பும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதை கரெக்டாக நீ நிரூபிச்சிட்டக்கா. இங்கே பாருக்கா, என் வாழ்க்கையை நான் அழிக்கணும்னு நீ நினைக்கவே நினைக்காத தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ யமுனா, நான் சொல்கிறத கேளு யமுனா, நான் போயிட்டு உன் வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேனா? என்ன பார்த்தா இப்படி ஒரு வார்த்தை கேட்குற, ஏன் யமுனா இப்படி என் மனசை நோவடிக்கிற? சத்தியமாக நானும் நிவினும் தப்பான எண்ணத்தில் நாங்கள் போகவே இல்லை, நான் கோவிலான நின்றுக்கிட்டு இருந்தேன், மயக்கம் வர மாதிரி இருக்கு இருந்தது. அப்போ அவர் யதார்த்தமாக வந்து என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டு போனார். இதில் என்ன இருக்குது யமுனா அப்படின்னு சொல்லி கேட்க, அக்கா எனக்கு எல்லாமே தெரியும், சும்மா நீ கதைலாம் விடாத, இங்கே பாருக்கா தயவு செஞ்சு என் வாழ்க்கையில் குறுக்கிடாதக்கா, என் வாழ்க்கை இப்போ தான் கொஞ்சம் நல்லா போய்கிட்டு இருக்கு, நிவினுமே இப்போல்லாம் என் கூட நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாரு, இப்போ நல்லா இருக்கிற டைமில் நடுவில் நீ வந்து நிவின் மனசை திசை திருப்பி விட்டுறாத அப்படின்னு சொல்லி யமுனா வந்து காவேரியும் நிவினையும் சந்தேகப்பட்டு காவேரியை ரொம்பவே தப்பாக பேசுகிறாங்க. காவேரி மனசே தாங்கலை. இங்கே பாரு யமுனா, திரும்பவும் நிவினையும் என்னையும் ஒன்று சேர்த்து தப்பாக பேசாத, நிவினை நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக மட்டும்தான் பார்க்குறேன், தயவு செஞ்சு அதை நீ கொச்சப்படுத்திடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே யமுனா இருந்துட்டு, அக்கா நீ என்ன தான் சொன்னாலும் அது என்னால் கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது, இதோட லாஸ்ட் டைமாக இருக்கட்டும், நிவின் கூட நீ பேசக்கூட கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank.